பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி சாணக்கியன் அவர்களை வரவேற்றவர்களாக.
பெரிய ஒரு மகளிர் மாநாடு நடக்குது, இன்னொரு மாவட்டத்தில் ஒரு மகளிர் மாநாடு நடக்குது. ஏன் எங்களோட பெண்களுக்கே இல்லாதா?
கஷ்டம் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பால்மாவுடைய விலை அதிகரித்திருக்கு, கேஸ் பாவிக்கிறாங்க தெரியும், கேஸினுடைய விலை அதிகரித்திருக்கு, மின்சாரம் பாவிக்கிறாங்க தெரியும், கரண்ட் பில் அதிகரிச்சிருக்கு, குடி தண்ணி டேப்ல எடுக்கிறாங்க தெரியும், டேப் கரண்ட் தண்ணி பில் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இப்படி சொல்ல போனா ஒன்று ஒன்றா சொல்லிட்டே போலாம். ஆனால் இது அனைத்துக்கும் நீங்கள் நினைக்கலாம், சிலர் நினைக்கலாம், ஓ ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தான் காரணம், ரணில் விக்ரமசிங்க தான் காரணம்னு நினைக்கலாம். இதுக்கு ஆச்சரியப்படுவீங்க, எங்கட Batticaloa மாவட்டத்திற்கு மக்களும் காரணம். ஏன் காரணம் என்று சொன்னால், விலைவாசியில் அதிகரிக்கிறன்றது சாதாரணமாக பாராளுமன்றத்திலே தான் ஒரு வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டு அந்த வரவு செலவு திட்டம் அங்கீகரிக்கப்படும். பாப்பீங்கானே, பட்ஜெட் ரெண்டு வரும், நாங்கள் ஒரு மாசம் கொழும்பிலிருந்து சண்டை பிடிச்சு கொண்டிருப்போம். என்ன சொல்றோம், எங்கட பெண்களை கஷ்டத்துக்குள்ள தள்ளுற, எங்கட தமிழ் மக்கள் எங்கட மக்களை கஷ்டத்துக்குள்ள தள்ளுற இந்த வரவு செலவு திட்டத்துக்கு நாங்க எதிராக வாக்களிக்கிறோம்னு நாங்க எங்கட எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வருவோம். பெண்களை பெருசா அதுல குறை சொல்லலைன்னு சொன்னால் எனக்கு தெரியும், அம்மா இந்த 1 லட்சம் வேலை வாய்ப்புல எனக்கு ஒரு வேலை கிடைக்கும் என்று இன்னார் சொல்லியிருக்கிறார், என்ற இந்த கட்சிக்கு வாக்களிச்சா எனக்கு ஒரு வேலை கிடைக்கும் என்று அம்மா மேரும் சில நேரம் பிள்ளைகளுக்காக போட்டிருக்கலாம். சில நேரங்கள்ல அம்மா ஒரு வீடு திட்டம் கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, இந்த வீடு திட்டம் பாருண்டா நீங்க இன்றைக்கு இந்த கட்சிக்கு போடணும் என்று சொல்லியிருக்கலாம். சொன்னதை கேட்டு நீங்களுமே வீடு ஒன்று தேவைதானே. ஆனா இன்றைக்கு என்ன நடந்திருக்கு, அந்த வீடு திட்டம் சார் என்று சொன்னாக்கள் வீடை கட்டிட்டாங்க, மண் பெர்மிட்டும் எடுத்து காசு எடுத்து உழைச்சி அவங்க வீடு கட்டிட்டாங்க. வேலை எடுத்தாங்க சொன்னாக்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சிட்டு, ஓட் போட்டு உங்களோட பிள்ளைகளுக்கு இல்ல, ஓட் போடுங்கன்னு சொன்ன உங்களோட பிள்ளைகளுக்கு இன்றைக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஆனால் சாணக்கியன் என்ற ஒரு நபர் இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கிறபடியாதான் இருக்கிற ரோட்லயாவது தமிழர்கள் போறோம். அப்படி இல்லை என்று சொன்னால் அதான் உண்மை. இன்றைக்கு மயிலத்தமடு மாதவன் என்று உங்களை சித்தாண்டி பக்கம் நீங்க செய்தியில பார்த்தா உங்களை போல தாய்மார் அம்மாமார் வீதியில ஒரு நாளும் இருக்கிறார்கள். ஏன்? தங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னெடுக்கிறது அந்த பாலை எடுத்து, அந்த பண்ணையாளர்கள் தங்களோட பசுக்களுடைய பால் எடுத்து தான் பிள்ளைகளை படிப்பிக்கிறாங்க. அந்த பசுக்களே கொல்றதுக்கு வேற மாவட்டத்திலிருந்து வேற சமூகத்தின் ஆட்கள் வந்து அந்த காணியை பிடிச்சி மாடெல்லாம் வெட்டி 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 மாடே இல்லாம செய்யறாங்க. அந்த தாய்மார் வீதியில வந்து ஒரு தட்டோட நின்று சொல்றாங்க, அவங்களோட அடையாளத்துக்கு சொல்றாங்க, எங்களை பிச்சை எடுக்கிற நிலைக்கு அரசாங்கம் கொண்டு போயிருக்கிறது. எங்கட பிரதேசங்கள் இருக்கிற வளங்களும் நான் அண்மையில கேள்விப்பட்டேன், இந்த கடற்கரை கரையோர பிரதேசங்கள் எல்லாம் நாங்கள் தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற மீனவர்கள் சரியாக பயன்படுத்துறாங்க இல்ல, தெற்கில் இருக்கிற மீனவர்களுக்கு நாங்கள் குத்தகைக்கு கொடுக்க வேண்டும் என்று.
எங்களை போல பிரதிகள் இல்லாம விட்டால் ரோடு இருக்கும், ஆனா அந்த ரோட்ல போறதுக்கு தமிழ் மக்கள் இருக்க மாட்டாங்க. கடற்கரை இருக்கும், அதுல மீன் பிடிக்கிறதுக்கு தமிழ் மீனவர் இருக்க மாட்டாங்க. விவசாய இடங்களுக்கு நீர்ப்பாசனம் இருக்கும், விவசாயம் செய்யறதுக்கு தமிழ் விவசாயிகள் இருக்க மாட்டாங்க. இதான் உண்மை. என்னுடைய பார்ட்னர் ராசமாணிக்கம் ஐயா இருந்த காலப்பகுதியில அவர் செய்த சில இந்த குடியேற்ற திட்டங்களின் காரணமாகத்தான் இன்றும் மண்டூர் 38ஆம் கிராமம் 39ஆம் கிராமம் என்று அங்க பிரதேசத்தில் தமிழ் மக்கள் இருக்கிறாங்க.
இன்றைக்கு களுவாஞ்சிக்குடி போலீஸ்ல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரிவுல 4 இடத்தை கொள்ளை நடந்திருக்கு. ஒரு அமைச்சர் ஒரு வீட்டை போய் பார்த்தாரா? ஏனென்றால் வாழ விடாம ஒரு பக்கம் நசுக்கிறாங்க, வாழ்ந்து வளர்ந்து வர குடும்பங்களை கொள்ளையடிக்கிறாங்க. முன்னுள்ள காலத்திலே போத வசதி இருந்தது அந்த அமைச்சர்லாம் வரும்போது Batticaloa ல. இப்ப அவங்க அந்த போத வசதியை நிப்பாட்ட சொல்லுங்க பார்ப்போம். இல்ல, ஏண்டா எல்லாத்துலயும் அவங்களுக்கு ஒரு கமிஷன் இருக்கு. அதனால இன்றைக்கும் களுவாஞ்சிக்குடி பிரிவுல 4 வீடு உடைக்கப்பட்டு களவு நடந்திருக்கு. அதுல ஒரு சம்மதமாக தான் நான் இன்றைக்கு வந்தேன். ஆயால இவங்கள் எல்லாம் தாங்கள் வாழ்றதுக்காக தமிழ் இனத்தையும் தமிழ் தேசியத்தையும் அழிக்கிறாங்க. ஆயால இப்படிப்பட்ட ஆட்களை முதல் நாங்க இந்த தாயகத்திலிருந்து விரசுறதுக்கு பெண்கள் கைகோருங்க. பெண்களால் முடியும். நிச்சயமா உங்களுக்கு தெரியும், பெண்கள் எவ்வாறான போராட்டங்கள்ல கலந்து எவ்வாறான தேர்தல்களை களமிறங்கி பல வெற்றிகளை ஈட்டின பெண்கள் இன்றைக்கு உங்களுக்கு சாதகமான காலச்சூழல் இருக்குது. ஆயால இந்த அரசின் அடி வரணிகளை இந்த மாவட்டங்களையும் தாயங்களில் இருந்து விரட்டுற பட்சத்தில தான் நாங்க நிம்மதியாக வாழ முடியும் என்று கூறி இங்கு தெரிவு.